முதல் வரியிலேயே சிவசிவா ஹரிகுரு சிவசிவா என்று வரும். குருவாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர் இறைவனை தவிர வேறு எவரும் கிடையாது. இறைவன் மட்டுமே குரு, வேற யாரையும் குரு என்று சொல்லக்கூடாது. குரு என்றால் அவரை சேர்ந்தவர்களை, அவரை பணிபவர்களை பிறவி பிணியிலிருந்து விடுவிக்க வேண்டாம், அவன் தான் குரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட தன்னை குரு என்று சொல்லாதீர்கள் என்று சொன்னார். இறைவன் ஒருவனே குரு, என்னை குரு என்று சொல்லாதீர்கள் என்று சொன்னார். இப்ப குரு என்று சொல்லக்கூடியது இறைவன் மட்டும்தான். சிவ சிவா ஹரி குரு சிவ சிவா, உச்சி படிப்பு இப்படி படிக்கணும். அப்போ அந்த ஸ்ரீஹரியாகிய அந்த ஸ்ரீமன் Narayana னே முதல் குரு. அந்த அந்த குரு யார், எப்படி முதல் குருன்னா பிரம்மதேவருக்கு வேதங்களை உபதேசித்தவர் அவர். ஆகையினால ஹரிகுரு சிவசிவா, சிவசிவா ஆதிகுரு சிவசிவா, அவர் தான் ஆதிகுரு. ஆதிகுருன்னா தட்சிணாமூர்த்தி.